நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக தொடர்ச்சியாக தொண்ணூத்தி ஓராவது சங்கீதத்தை குறித்து நாம் வரும் நாட்களெல்லாம் தியானிக்க போகின்றோம். இன்றைய நாளிலே தொண்ணூத்தி ஓராவது சங்கீதத்தில் முதலாவது வசனத்தை நாங்கள் தியானிக்கலாம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, உன்னதமானவர் யார்? சர்வ வல்லவர் யார்? வேதாகமம் இந்த உன்னதமானவரை இயேசு கிறிஸ்துவை குறிக்கின்றது. இந்த பழைய ஏற்பாடுகளில இந்த உன்னதமானவராக பேசப்படுகின்ற அந்த தேவன் யார் என்பதை பார்க்கும்போது தாவீது அதை குறித்த மிகவும் ஒரு வெளிப்பாடு பெற்றவராக அவர் உணர்ந்து அறிந்து அந்த உறவிலே வளர்ந்தவராக அவர் சொல்லுகிறார், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவனுக்கு தான் சர்வ வல்லவருடைய நிழல் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும், உதவி கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அன்றாட நாட்கள் ஒவ்வொரு நாளும் நாம் உன்னதமானவரோடு ஒரு நெருங்கிய வாழ்க்கை நாம் வாழும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையை அது சிறந்ததாகவும் மிகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்ற உதவி செய்கின்றது. தாவீது இந்த வார்த்தையை சாலொமோனுக்கு முன்பதாக பேசுகின்றார். சாலொமோனும் தாவீதும் தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரத்தின் பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்கும் பொழுது தாவீது சாலொமோனுக்கு ஒரு ஆலோசனையாக, உன்னதமானவரின் மறைவிலே நீ இருக்க வேண்டும் என்பதற்காக, தேவனோடு ஒரு தனிப்பட்ட உறவு உனக்கு அவசியம் என்பதற்காக, நீ எல்லாவற்றிலும் உன்னதமானவரை மாத்திரம் முதலாவது நீ சார்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக அவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பேசப்பட்டதான வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் நமது கைகளிலே இந்த வேத புத்தகத்திலே தொண்ணூத்தி ஓராவது சங்கீதத்திலே அங்கே எழுதி தந்திருக்கின்றார். ஆக தேவனுக்கே மகிமை. உன்னதமானவரின் மறைவிலே இருப்போம். சர்வ வல்லவருடைய நிழல் நம்மை எப்பொழுதும் தங்கும். ஆமென், ஆமென்.